Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் ஊடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 8ஆம் தேதி ஜூலை மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, புதிய புதைகுழியில் குவியல்களாக சிதிலங்கள் அடையாளப்படுத்துவதில் சிக்கல். செம்மணி மனித புதைகுழியில் துறைசார் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தனது நிபுணத்துவத்தின் அடிப்படையில் அடையாளப்படுத்திய இடத்தில் குவியல்களாக சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இந்த புதைகுழியில் இரு தினங்களுக்கு முன்னர் ஒரு மனித சிதிலம் அடையாளம் காணப்பட்டிருந்தது. நேற்று மேற்கொள்ளப்பட்ட தொடர்ச்சியான அகழ்வுப் பணிகளின் போதே அங்கு பிறிதொரு சிதிலமும் வேறு சில சிதிலங்கள் குவியல்களாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அவற்றின் மீதான மேலதிக பணிகள் இன்று தொடரவுள்ளன. நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மரியநாயகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பான சிரேஷ்ட சட்டத்தரணி ரட்னவேல், சட்டத்தரணி ரணிதா, சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினரும் அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழியில் புதிதாக 5 சிதிலங்கள், இதுவரை 52 சிதிலங்கள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் நேற்றைய அகழ்வின் போது மேலும் 5 எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இவற்றுடன் சேர்த்தால் செம்மணி புதைகுழியில் இதுவரை 52 சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் 12ஆம் நாள் நடவடிக்கைகள் நேற்று இடம்பெற்றன. இதன்போதே மேலும் 5 சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை 52 சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் 47 சிதிலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஆடைகள் உள்ளிட்ட சில சான்று பொருள்களும் புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி புதைகுழிக்கு அருகாக வெட்டப்பட்ட கால்வாயிலிருந்து 3 இடங்களில் எண்பு சிதிலங்கள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிக்கு அருகாக தற்காலிகமாக கால்வாய் அமைக்கும் பணிகளை முன்னெடுத்த போது அதற்குள் 3 இடங்களில் எண்பு சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் மனித புதைகுழியை சூழவுள்ள பகுதியில் சிரமதானம் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் மனித புதைகுழியில் மழைநீர் தேங்க விடாது வெளியேற்றுவதற்காக தற்காலிகமாக கால்வாய் ஒன்று அமைக்கப்பட்டது. அண்ணளவாக 20 மீட்டர் நீளமுள்ள கால்வாய் இவ்வாறு அமைக்கப்பட்ட நிலையில் அதற்குள் 3 வெவ்வேறு இடங்களில் மனித சிதிலங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து கால்வாய் வெட்டும் பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதுடன் இந்த பகுதியையும் இணைத்து அகழ்வுகளை மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, குற்ற பிரதேசமாகவே செம்மணியை கருதுக, சட்டத்தரணி ரட்னவேல் கருத்து. செம்மணி புதைகுழியில் அவதானிக்கப்பட்ட மீட்கப்பட்ட சிதிலங்கள் நில மட்டத்திலிருந்து 1.5 தொடக்கம் 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டுள்ளன. புதைகுழிக்குள் பல அசாதாரண சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. எனவே முகத்தோற்றத்தின் அளவில் குற்ற பிரதேசமாகவே இதை கருத வேண்டும். இவ்வாறு சட்டத்தரணி ரட்னவேல் தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, செம்மணி புதைகுழியில் நேற்றைய தினம் 12ஆம் நாள் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்றிருந்தது. மேலும் புதிய பகுதிகளிலும் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. கண்டுபிடிக்கப்பட்ட எண்பு தொகுதிகள் நில மட்டத்திலிருந்து 2 அடி ஆழத்திலேயே புதைக்கப்பட்டிருக்கின்றன. இது சாதாரணமாக மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடமாக தெரியவில்லை, மாறாக சடுதியாக புதைக்கப்பட்டது போல் காணப்படுகின்றது. சிறுவர்களின் எண்பு தொகுதிகளும் காணப்படுகின்றன. இது மிக பெரும் சர்ச்சையை தோற்றுவித்திருக்கின்றது. எனவே முகத்தோற்றத்தின் அளவில் நிச்சயமாக குற்றம் நடைபெற்ற இடமாகவே இந்த புதைகுழி காணப்படுகின்றது. இந்த விடயத்தில் மிகவும் அக்கறையுடன் ஆய்வாளர்கள் செயற்பட்டு வருகின்றார்கள். தினமும் அவதானிக்கப்படும் விடயங்கள் உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு அறிவிக்கப்படுகின்றன என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னாள் போராளி அரவிந்தனுக்கு பிணை. பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருந்த முன்னாள் போராளிகள் நலன்புரிச்சங்க வவுனியா மாவட்ட தலைவர் ஆனந்தவர்மன் எனும் அரவிந்தன் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் பேஸ்புக்கில் இடப்பட்ட பதிவொன்றுக்காக பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் அரவிந்தன் கைது செய்யப்பட்டிருந்தார். தனது விடுதலைக்காக அவர் சிறைச்சாலையில் உணவு தவிர்ப்பு போராட்டங்கள் நடத்திய போதிலும் தொடர்ச்சியாக சிறையிலேயே அடைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறான பின்னணியிலேயே சுமார் ஒரு வருடத்துக்கு பின்னர் தற்போது அவருக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. சட்டத்தரணி ரட்னவேல் மற்றும் சட்டத்தரணி ரணிதா ஆகியோர் அரவிந்தனுக்காக முன்னிலையாகியதுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தின் கடந்த அமர்வில் அரவிந்தனின் விடுதலைக்காக குரல் கொடுத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எதற்காக மறைக்கப்படுகின்றது இந்தியாவுடனான ஒப்பந்தம்? விமல் வீரவன்ச கேள்வி. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் உட்பட பல பிரதானமான ஒப்பந்தங்கள் இதற்காக மறைத்து வைக்கப்பட்டுள்ளன என்று முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அமெரிக்காவின் தாளத்திற்கேற்ப செயற்பட்ட JR Jayewardene கூட 1988ஆம் ஆண்டு இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்களை வெளியிட்டார். JRஇன் மருமகனான ரணில் விக்ரமசிங்க புலிகளுடன் சமாதான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டார். அந்த உடன்படிக்கைகள் கூட பகிரங்கப்படுத்தப்பட்டது. ஆனால் தேசிய மக்கள் சக்தியினர் இந்தியாவுடன் பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர். இந்திய பிரதமர் இலங்கை வந்தபோது 7 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. அந்த விடயங்கள் தொடர்பில் இன்னும் வெளிப்படுத்தப்படவில்லை. எதற்காக ஒப்பந்தங்கள் மறைக்கப்படுகின்றன? இலங்கைக்கு பாதுகாப்பற்ற ஒப்பந்தங்களே இவ்வாறு கைச்சாத்திடப்பட்டுள்ளன. இலங்கைக்கு தேவையான ஒப்பந்தம் என்றால் அது வெளியிடப்பட்டிருக்கும். ஒளித்து வைக்கப்பட்டுள்ளதால் அதிலுள்ள விடயங்கள் ஆபத்தானவை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாட்டின் பாதுகாப்பில் அரசுக்கு நாட்டமில்லை, ஆதங்கப்படுகிறார் சரத் வீரசேகர. நாட்டின் பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் அசந்தையினமாக செயற்படுகின்றது என முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்துரைத்த அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய பாதுகாப்பு தொடர்பில் எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களுக்கு வகுப்பறையில் அமர வைத்து கற்பிப்பதாக முன்னர் குறிப்பிட்ட தற்போதைய அரசாங்கத்துக்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் நிற்க வைத்து கற்பிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. பாதாள குழுக்களும் போதைப்பொருள் வியாபாரிகளுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள முரண்பாடு காரணமாகவே துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெறுவதாக அரசாங்கம் பொறுப்பேற்ற வகையில் குறிப்பிட முடியாது. பாதாள குழுக்களின் செயற்பாடுகளினால் பொதுமக்களின் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் படுகொலை நீதி நிலைநாட்டப்படும், ஜனாதிபதி உறுதி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் பொறுப்பு கூறும் எனவும் நிச்சயமாக நீதி நிலைநாட்டப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் குருத்துவ பணியின் 50வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு மேலும் கருத்துரைத்த ஜனாதிபதி, விசாரணைகளை ஒருபோதும் மூழ்கடிப்பதற்கு இடம் வழங்காமல் நீதியை வழங்குவதற்கான அனைத்து முயற்சிகளையும் நான் எடுப்பேன். அது ஒரு சவாலான விடயம் என்பதை நான் அறிந்துள்ளேன் என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முதலிட்ட பணத்தை மீளக் கோரும் அதானி. அதானி புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்களை கைவிட்ட அரசாங்கம் இப்போது அந்த நிறுவனத்தால் ஆரம்பத்தில் செலவழிக்கப்பட்ட சில மில்லியன் அமெரிக்க டாலர்களை திருப்பிச் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவு நாடுடனான 2 முன்மொழியப்பட்ட காற்றாலை மின் திட்டங்களிலிருந்து விலகுவதாக இந்தியாவின் அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் இலங்கை அரசாங்கத்திற்கு முன்னதாக தெரிவித்திருந்தது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் கீழ் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்தின் விலையை குறைக்க இலங்கை முயன்றதை அடுத்து நிறுவனம் அந்த முடிவை எடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மொழி உரிமையை மறுப்பது சிறிய தவறு அல்ல, கர்ஷன தெரிவிப்பு. எமது நாட்டில் மொழி உரிமைக்கு மதிப்பளிப்பதற்கு முடியாமல் போனவை சிறிய தவறு அல்ல என்பதை நாங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இந்த படிப்பினையை சரியாக கற்றுக்கொள்ளாவிட்டால் வரலாறு மீண்டும் வருவது நிச்சயமாகும். அதனால் மொழி உரிமைகள் தொடர்பாக சட்ட அங்கீகாரம் மட்டும் போதாது, ஏட்டில் உள்ள உரிமைகள் மக்களின் வாழ்க்கையில் யதார்த்தமாக மாற வேண்டும் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அரச கர்ம மொழிகள் வாரத்தின் இறுதி நாள் நிகழ்வு நேற்று திங்கட்கிழமை இலங்கை மன்ற கல்லூரியில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து தெரிவிக்கையில், மொழி என்பது ஒரு தொழில்நுட்ப விடயம் அல்ல என்பதை நான் வலியுறுத்த விரும்புகின்றேன். அதே போன்று தொடர்பு சாதனத்தை விட அதிகமான தெளிவை மொழி உறுதிப்படுத்துகின்றது. மொழி என்பது ஒரு நபரின் அடையாளத்தின் இதயம், அது நினைவின் குரலும் கூட, சிந்தனையின் கட்டமைப்பும் கூட என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, புதிய அரசியலமைப்பை இயற்ற அனுர அரசு மறந்துவிட்டதா? ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி. தேர்தல் காலத்தில் மேடைக்கு மேடை புதிய அரசியலமைப்பு இயற்றப்படும் என அரசியலமைப்பு பணிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் எனவும் தேசிய மக்கள் சக்தி வழங்கிய வாக்குறுதியை அந்த கட்சி ஆட்சி பீடமேறிய பின் மறந்துவிட்டதா என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடக நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய அரசியலமைப்பு இயற்றப்படும் என வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் அனுர அரசு இழுத்தடிப்பு செய்து வருகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார நாட்டு மக்களுக்காக பல தடவைகள் உரையாற்றியுள்ளார். சர்வதேச மாநாடுகளிலும் பங்கேற்றுள்ளார். எனினும் வழங்கிய வாக்குறுதியின் பிரகாரம் புதிய அரசியலமைப்பு இயற்றப்படும் என அவர் கூறாமல் இருக்கின்றார். 2015 தொடக்கம் 2019 நல்லாட்சி காலத்தில் தயாரிக்கப்பட்ட அரசமைப்பை அடிப்படையாக கொண்டு புதிய அரசமைப்பு இயற்றப்படும், நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கப்படும் எனவும் தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்திருந்தது. அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுவதாக இருந்தால் அதற்குரிய பணிகளை தற்போது ஆரம்பித்திருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழி விவகாரம் சர்வதேச நீதி கோரி பிரித்தானியாவில் போராட்டம். செம்மணி மனித புதைகுழியில் புதைக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச நீதி கோரியும் சர்வதேச கண்காணிப்புடனான மனித புதைகுழி அகழ்வை வலியுறுத்தி தமிழ் அமைப்புகள் இணைந்து ஐக்கிய ராச்சியத்தில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகரகத்திற்கு முன்னால் வெகுசன போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். 1995ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டு வரையில் செம்மணி பகுதியில் உள்ள மனித புதைகுழிகள் அகலப்பட்டுள்ள போதிலும் அது குறித்த மர்மம் இருள் சூழ்ந்ததாகவே காணப்படுகின்றது. இன அழிப்பிற்கு ஆதாரணமான இந்த குற்றச் செயல்களுக்கான காரணமோ இதற்கு அதிகாரம் வழங்கிய தரப்புகள் ஜார் என்பதோ மீளவும் இதுபோன்ற மனித புதைகுழிகள் உருவாக்கப்படாது என்பதற்கான பொறுப்புக்கூறலோ இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.